கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த துதியின் ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஆண்டவர் நல்லவர். நாம் தேவனை பாடி உயர்த்துகிற இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினால் எங்கே கூடினாலும் கர்த்தர் அங்கே இருக்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறவர், வரப்போகிறவராகவே இருக்கிற தேவன் நம் நடுவிலே உலாவுகிறார். அவர் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற ஆண்டவர். கர்த்தாவே, உம்மை நம்பினவர்கள் வெட்கம் அடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்ற ஒரு தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இது முடியாதுன்னு மனுஷன் சொல்கிறான், ஆனால் கர்த்தர் அதை முடிய பண்ணி நம் தலையை உயர்த்துகிறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது ஒரு நல்ல ஒரு மகிமையான ஒரு பாடல். என் கூட இணைந்து கர்த்தாவே உம்மை நம்பினவர்கள் வெட்கம் அடைவதில்லை என்று நீங்கள் சேர்ந்து பாடுங்க. நிச்சயமாக இந்த மிகுவேல் இஸ்ரவேல் அவர் நம்முடைய நம்பிக்கையாய் மாறுவார். நல்ல கைத்தட்டி சேர்ந்து பாடுவோம். உள்ளம் திறந்து எங்கள் கூட இணைந்து நல்ல சந்தோஷமா மன நிறைவோடு. Thank you Father. Yes, நல்ல சந்தோஷமா சொல்லுங்க. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. நல்ல கைத்தட்டி சந்தோஷமா. நடக்குமா? நடக்காதா? என் வாழ்க்கை ஒரு அற்புதம் நடக்குமா? எனக்கு ஒரு திருமணம் நடந்துராதா? எனக்கு ஒரு வேலை கிடைச்சிடாதா? நீங்க காத்திருக்கிறீங்களா? நான் சொல்றேன், நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய காத்திருப்புக்கு ஒரு விடுதலை தருவார். எஸ், நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தே, ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தே. நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தே, ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தே. நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வழியிலும் அதிசயம் செய்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. நல்ல கைத்தட்டி பாடுவோம். வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. நல்ல சொல்லுங்க. இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போம் சோர்ந்து போவதில்லை. நீங்க சொல்லுங்க, கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் மேல அவருடைய மகிமை அசைவாடுகிற அந்த வல்லமை உள்ள நாமம் இறங்கி வருவதாக. வல்லவரே, வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. நல்ல சந்தோஷமா பழித்திட வந்தோரை லட்சை மூடினது ஆண்டவரே, என்னை அழித்திட நினைத்தோரை நிந்தை மூடுகிறது ஆண்டவரே, காண்போரை வியந்திட பெருக செய்திடப்பா. அட இவன் தானா என்று உயர்த்தி வச்சிங்களப்பா. அல்ல கைத்தட்டி சேர்ந்து சொல்லுங்க. பழித்திட வந்தோரை லட்சை மூடினதே, என்னை அழித்திட வந்தோரை நிந்தை மூடினதே. பழித்திட வந்தோரை லட்சை மூடினதே, என்னை அழித்திட வந்தோரை நிந்தை மூடினதே.
காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே, அட இவன்தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. வல்லவரே செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. நீங்க பாடுங்க. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போ சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போ சோர்ந்து போவதில்லை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தாவே உம்மை நம்பினவர்கள் வெட்கம் அடைவதில்லை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் கர்த்தரை நம்புறாங்களோ ஹல்லேலூயா, அவங்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவங்க முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இல்லை, என் ஜனம் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள், அவங்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் முகம் செத்து போவதில்லை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பழித்திட வந்தோரை லட்சை மூடினது. அன்று ஸ்தோத்திரம். உன்னை அழிக்க நினைத்தவர்கள் மத்தியில கர்த்தர் உன்னை கேதுருவை போல வளர பண்ணுவாராக. உன் கூடாரத்திலே அவர் எப்பொழுதும் உலாவி வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நீ சோர்ந்து போகாத மகளே, மகனே. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, நம் தேவன் மகிமையுள்ள தேவன், ஒருவராலும் அவர் அவர் மகிமையை அளவிட முடியாது. ஆனாலும் அந்த வசனத்தில் சொல்லும்போது சொல்றாரு, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஹல்லேலூயா. நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய கர்த்தர் உமக்கு ஒப்பானவர் யார்? ஹல்லேலூயா. எல்லாரும் பாடுகிறாங்க. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவர் மகிமை நிறைந்தவர், அவர் மகிமை உள்ளவர். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், இப்போதும் எங்கள் தேவனே நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமை உள்ள நாமத்தை துதிக்கிறோம். அவர் நாமம் மகிமை உள்ள நாமம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏசாயா அறுபத்தி மூணு பன்னிரெண்டு சொல்லுகிறது, அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலது கையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினால் நடத்தி வந்தார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவு ஒரு மகிமையை உள்ள தேவன் சாதாரணமாக நம்மளை தேடி வந்தாருங்க. அல்லேலூயா. அதனால்தான் ஒரு ஊழியக்காரர் இந்த பாடல் எழும்போது சொன்னார், என் தாய் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீர் ஆண்டவரே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நான் என்னுடைய தாயின் கருவறையே, ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். என் என்னுடைய சரீர அவயங்கள் ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் இந்த பூமியில் நம்ம வாழக்கூடிய திட்டத்தையும் தரிசனத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சொல்லுங்க, ஆண்டவரே என் தாய் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எதற்காக என் தாய் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்தார்னா, அவரை ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த. ஆமேன். ஏசாயால சொல்லப்பட்ட நான் உன்னில் மகிமைப்படுவேன்னு சொன்ன ஆண்டவர் நமக்குள்ள மகிமைப்படுவதா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம வீட்டில் மகிமைப்படதா அவர் நமக்குள்ளே வாசமாக இருக்கிறார். எத்தனை பேர் கையை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா, எனக்குள்ள மகிமைப்படுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா, எனக்குள்ளே மகிமை அடைகிற தேவன். ஷாதா லக்கா பாரா. அல்ல அந்நிய பாஷையில் கொஞ்ச நேரம் பேசலாமா? ஹல்லேலூயா. யார் மூலமா ஆண்டவர் மகிமைப்படுகிறார்? என் தாசனில் நான் மகிமைப்படுவேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒடுக்கப்பட்டவங்க உங்க மேல அவருடைய மகிமையை, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உடைக்கப்பட்ட நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் மகிமைப்படுவேன் சொல்லுகிறார். கைவிடப்பட்ட உங்க வாழ்க்கையில ஆண்டவர் மகிமைப்படுவேன் சொல்லுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கையை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லைப்பா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. என் மகிமையை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. லூசிஃபர், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஆண்டுடைய மகிமையை எடுக்கணும்னு நினைக்கிறான். அவனை அங்கிருந்து கீழே தள்ளி விடுறாரு. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவருடைய நாமத்தை, அவருடைய மகிமையை விக்கிரகங்களுக்கு கொடுக்காத ஒரு தேவன். ஆனா நம்ம யாருன்னே தெரியல, ஆனா நமக்குள்ள அவர் மகிமைப்படுகிறார். அவர் நமக்குள்ளே இருந்து மகிமைப்படுகிறார். ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளுக்குள்ள இருந்து கர்த்தர் மகிமைப்படுவா. எந்த பிள்ளை உதவாத பிள்ளை, எந்த பிள்ளை ஸ்தோத்திரம் அது குடிப்பழக்கத்திலும் பாதை மாறி போய் கொண்டிருந்தாலும் அந்த பிள்ளை மேல ஒரு திட்டம் இருக்குதுங்க. அந்த பிள்ளையும் கர்த்தர் உயர்த்துவாருங்க. அந்த பிள்ளைக்கும் கர்த்தர் ஞானத்தை தருவாருங்க. அந்த பிள்ளையும் கர்த்தர் ஊழியத்துக்கு கொண்டு வருவாருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே உங்க மகிமையை எங்கள் மேல் பொழிய பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பியிருக்கிறவர்கள் மேல அவருடைய மகிமையை பொழிய பண்ணுகிறார். ஹல்லேலூயா. என் கூட சேர்ந்து கைத்தட்டி பாடலாமா? என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. நல்ல சந்தோஷமா, நல்ல சந்தோஷமா, நல்ல கைத்தட்டி ஆவில நிரம்பி. எஸ், ஆமென். உள்ளம் திறந்து தகப்பனே, ஆமென். என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. தலைக்கு மேல கைத்தட்டி பாடலாமா? எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. நல்ல கைகளை தட்டி. எலும்புகள் உருவாகிறதுக்கு முன்னால, தசைகள் உருவாகிறதுக்கு முன்னால, இவெல்லாம் எங்கிருந்து உருப்பட போறா, இவெல்லாம் எங்கிருந்து உயர வரப்போறான்னு சொல்லி இவனா என்று பார்த்தவர்களுக்கு முன்பதாக யூஸ்லெஸ்ஸா இருந்த என்ன ஆண்டவரே, நீ தரிசனத்தை கொடுத்து என் தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்ட ஆண்டவர் ரொம்ப நல்லவரப்பா. சேர்ந்து கைத்தட்டி பாடுங்க பார்க்கலாம். எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. நீங்க பாடுங்க. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. வேறு ஆசையே இல்லப்பா. நல்லா சொல்லுங்க, உள்ளம் திறந்து. அழியாமல் அணைத்து கொண்டி, கலையாமல் காத்து கொண்டி, குறைவின்றி பிறக்க செய்தீர் ஆண்டவரே. பத்திரமாய் என்னை சுமந்திரே. என் தாயின் கருவில சிதைந்து போகாதபடி, என் தாயின் கருவில ஊனமாய் பிறக்காதபடி ஆண்டவரே எங்களை நீங்க ஆண்டவரே ஆசீர்வதித்து உயர்த்தி வச்சீங்களப்பா. ஷபலபா கரபா தியாந்தரபா ஓரபலபா ஓரியாந்தரா சகதியலமான ஹந்தரக தூரபலபா. அந்த மகிமை ஒவ்வொருவர் மேல இறங்கி வருவதாக ஆண்டவரே. குழந்தை இல்லாம தவிக்கிறவங்களுக்குள்ள அந்த வல்லமை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் வயிற்றிலே ஒரு குழந்தை சுமக்காதா, என் வயிற்றிலே ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகாதா என்று தவிக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு புதிய சாமுவேலை கர்த்தர் தருவாராக. ஒரு புதிய ஆண்டவர் எஸ்தரை ஆண்டவர் தருவாராக. நல்ல கைத்தட்டி சொல்லுங்க ஹல்லேலூயா. அழியாமல் அணைத்து கொண்டி, கலையாமல் காத்து கொண்டி, குறைவின்றி பிறக்க செய்தி, பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. நீங்க பாடுங்க பார்க்கலாம். அழியாமல் அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. கைத்தட்டி பாடுவோம். எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன். ஷபலப ரகதலனமா. வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. தாய் உருவாகும் முன்னே நம்மளை பெயர் சொல்லி அழைக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஒரு ஒரு சம்பவத்தை என்கிட்ட சொன்னாங்க. அவங்களுடைய ஸ்தோத்திரம் தாயார் இறந்தபோது ஸ்தோத்திரம் ஒரு ஒரு குடும்பத்தில் நடந்த சம்பவம். ஒரு அவங்களுடைய தாயார் இறந்தபோது அந்த குழந்தையை கொண்டு வந்து ஒரு சித்தி சித்தி என்கிற அவங்களுடைய அவங்க கையில் கொடுத்துட்டாங்களாம். அவங்க நாலு வயசுலேயே அந்த பிள்ளைய கொல்றதுக்கு எவ்வளோ முயற்சி செஞ்சாங்களாம். அந்த குழந்தை என்னால் வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லி, அவங்க குழந்தைய வளர்க்க முடியலன்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டாங்களாம். ஆனால் அந்த குழந்தைய ஸ்தோத்திரம் வளர்க்க முடியாமல் எத்தனையோ முறை இதை கொல்லலாம்னு நினச்சவங்க மத்தியில் அந்த குழந்தைய கர்த்தர் வாழ வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு ஊழியத்தில் ஆண்டு வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? ஹல்லேலூயா. இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம எப்படி இருந்தோம் என்று, எங்கே பிறந்தோம் என்பது முக்கியம் அல்ல. நம்ம ஆண்டவர் ஆராதிக்கும் போது கர்த்தர் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துவாருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த ஸ்தோத்திரம்? நீங்கள் கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்கச் செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. சில நேரங்களில் நான் ஏன் பிறந்தேன்? தகப்பனை இழந்திருக்கலாம், தாயை இழந்திருக்கலாம். நான் ஏன் பிறந்தேன் என்று சொல்வதை விட, ஆண்டவரே நான் உன்னில் மகிமைப்படுவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, என்னை கொண்டு ஏதாவது இந்த தேசத்தில் செய்யுங்கப்பா நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு எழுப்புதலை பயன்படுத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உயர்ந் தாழ்ந்தவனை உயர்த்துகிறார், தாழ்மை உள்ளவனுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். நான் உன்னில் மகிமைப்படுவேன்னு சொன்ன ஆண்டவர் இந்த ஆராதனை வேளையில் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. ஷலபரகதா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன். என் வாழ்க்கையில் நீங்கள் செய்த அற்புதங்கள் ஏராளம் ஆண்டவரே. கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் உன்னில் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரபாலா சந்த ரபா. சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபது சொல்லுகிறது, மனுஷனுடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்திலே மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிற தேவன் அவர் அல்லவா. கையை உயர்த்தி ஆவில நிரம்பி கொஞ்ச நேரம் சொல்லுங்க, எலும்புகள் உருவாகிறதுக்கு முன்னாடியே என்னை உருவாக்குனீங்கப்பா. நீங்க சொல்லணும், நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு நினைப்பதை விட நான் கர்த்தருக்காக, கர்த்தர் பயன்பட என்னை என்னை கர்த்தர் இந்த உலகத்தில் பிறக்க செய்திருக்கிறார்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஆண்டு உங்களை யூஸ் பண்ணுவார்.
குடிப்பழக்கத்தில் இருக்கலாம், கஞ்சாவில் இருக்கலாம். என் பிள்ளைக்கு ஒரு வாழ்வு வராதா? இந்த பாஸ்டர் பாடுற மாதிரி என் பிள்ளை பாடாதா, ஊழியம் செய்யாதா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்கிற தாயுடைய ஜபத்தை ஆண்டவர் கேட்கிறா. உங்கள் பிள்ளையை கண்டவன் கத்தர், உங்கள் பிள்ளைகளை கத்தர் மாற்றுகிறா. இப்பொழுதே உங்களுடைய கண்ணீரின் ஜபத்தை கத்தர் கேட்கிறா. திசை தப்பி ஓடுகிற வாலிப பிள்ளைகளை கத்தர் தொடுகிறா. தாய் கருவ தாயின் கருவிலே உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர், ஆண்டவரே என் தேசத்தை பாழாக்கி கொண்டிருக்கிற எல்லா அன்று அடிமைத்தனத்தின் ஆவிகள் விலகி ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரை ஒலிவ மர கன்றுகளாய் பயன்படுத்துவீராக. என் ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா குடிப்பழக்கிலிருந்து விடுதலை அடைவார்களாக. ஆண்டவரே, ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன் என்று என்று சொல்லுகிறவங்களை நீங்கள் எடுத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் பயன்படுத்தும் ஆண்டவரே, நீர் மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய திரு கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லாரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எங்கள் சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஆராதனையும், செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு பெண்கள் ஆராதனையும், புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு அற்புத சுகமளிக்கும் ஆராதனையும், வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பரிசுத்த உபவாச ஜெபமும் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய பந்தி நடைபெறும். நீங்கள் வேறெந்த ஒரு ஆவிக்குரிய சபைக்கும் செல்லாதிருந்தால் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஆராதிக்க அன்புடன் அழைக்கின்றோம். எங்கள் சபையின் முகவரி.